சுழல் வயிறாசனம் உடலை சுழற்றும் தோற்றம்.
இப்பொழுது மூச்சு இழுக்கவும். கைகளை மெதுவாக பக்கவாட்டில் உயர்த்தி பிறகு முழங்கை மூட்டுகளை மடக்கியவாறு கைகளை பின்தலையில் அருகே கொண்டு சென்று மூச்சை விடவும். தலையை சிறிது உயர்த்தி கைகளை கோர்த்து தலையை கை மீது வைக்கவும். இப்பொழுது மூச்சை விடவும். இப்பொழுது கால்களை மெதுவாக மடக்கி பாதங்களை இடுப்புக்கு அருகில் தரையில் வைக்கவும். இங்கு சிறிது நேரம் சாதாரண மூச்சுடன் காத்திருக்கவும். பிறகு மூச்சை விடவும். மெதுவாக கால்களை சேர்த்தாற்போல் இடது பக்கம் திருப்பி தரையில் வைக்கவும். இங்கு மேல் உடல் மற்றும் கைகள் திரும்பாமல் சிறிது நேரம் சாதாரண மூச்சுடன் காத்திருக்கவும். இப்பொழுது மூச்சை இழுக்கவும். கால்களை சேர்த்தாற்போல் மெதுவாக நீட்டி நேராக வைக்கவும். பாதங்கள் தரையில் அமர்ந்தபடி இருக்கவும். இப்பொழுது மூச்சை விடவும். கால்களை சேர்த்தாற்போல் வலது பக்கம் திருப்பி தரையில் வைக்கவும். இங்கு இடுப்பு மற்றும் கால்கள் மட்டுமே சுழன்றவாறு மற்ற பாகங்கள் நிலையாக வைத்து சிறிது நேரம் சாதாரண மூச்சுடன் காத்திருக்கவும். இப்பொழுது மூச்சு இழுக்கவும். மெதுவாக கால்களை சேர்த்தாற்போல் தரைக்கு செங்குத்தாக கொண்டு வந்து பாதங்களை தரையில் வைக்கவும். இப்பொழுது கால்களை சேர்த்தாற்போல் நீட்டவும். மூச்சு விடவும். இப்பொழுது தலையை சிறிது மேலே உயர்த்தி கைகளை தனியாக பிரித்து தலையை தரையில் வைத்து கைகளை மெதுவாக பக்கவாட்டில் கொண்டு வந்து இடுப்புக்கு அருகில் தரையில் வைக்கவும். ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். பிறகு ஓய்வு அடையவும்.